இது அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, லைட்டு யூசேஜ் ஓடின வண்டி தான் இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். பாருங்க, புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்கும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம கன்சல்டிங்கோட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி?
காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும்.
இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நேரில் வர விட முடியாதுங்க. உங்களோட வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஐம்பது நூறு வெஹிக்கிள்ஸ் மேலே வச்சுக்கிறீங்க. எல்லாம் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விட்றீங்களா?
எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிவிடுவோம். வாட்ஸ்அப்லேருந்து ஒரு ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அனுப்பிவிட்ருவோம்.
ஓகே ஓகே. நான் அடுத்து என்னென்ன வண்டி இருக்கு?
அடுத்து இது தோஸ்தில் இருபத்தி ரெண்டு மாடலு.
ஆ
இதுவும் சேம் அதே கண்டிஷன் தான்.
ஆ
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது.
ஆ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ
லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
இது அசோக் லேலண்ட் தோஸ்தில் நாலு போல்ட் வண்டி. இது சிங்கிள் ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ஓகே ஸ்டிக்கரோடு இருக்கும். புது தொட்டி புது சைடு எங்களோடய இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு எழுபத்தஞ்சு கிடைக்கும். ஆறே கால் லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கும்.
இப்போ லோன்லாம் எவ்வளோ நான் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும் எப்படின்னா?
லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும்.
ஆ
Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் இருந்தால் போதும்.
ம்
தமிழ்நாடு முழுசும் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
Okay okay.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு அசோக் லேலண்ட் தோஸ்த். இது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இது எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தாலுமே ஆறே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்குமே. தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
ஆனால் வண்டியோட கண்டிஷன்லாம் எப்படிண்ணா இருக்கும்?
வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் இருக்கும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஆறு மாதம் வாரண்டியோடய கொடுத்துடலாம்.
சரிண்ணா, வண்டி பற்றி தெரியாதவங்க வந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரிண்ணா நீங்கள் சொல்லுவீங்க?
உங்களுக்கு நீங்கள் இப்போ புதுசாக வண்டி எடுக்கிறேன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வண்டி இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு டைம் வண்டி எடுக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இன்ஜினு, கீரு, க்ரௌனு, சேஸு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நாங்களே சொல்லி சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சொல்லி கொடுத்து அது அவங்களுக்கு தமிழ்நாடு முழுசும் நாங்கள் லோனும் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்
வண்டி ஆனால் வந்து நம்மகிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்தோன்னா ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கு.
எடுத்தோடனே ஓடிட்டே போயிட்டே இருக்கலாம்.
ஆ சரி, ஓகே ஓகேண்ணா.
ஆறு மாதம் வாரண்டியோடய கொடுத்துருவோம்.
அடுத்து Welcome friends, உலகமே வியாபாரமயமாப்படுது.
Okay okay.
இன்னைக்கு நம்ம வியாபார சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கிறோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யூஸ்டு டாடா வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே பாருங்கள், வெஹிக்கிள்ஸ் நிறையா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெஹிக்கிளும் சரி, ஓல்டு வெஹிக்கிளும் சரி, அதேமாதிரி லோ பட்ஜெட்டும் சரி, லேட்டஸ்டான வந்து வந்து வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸும் இவங்க எல்லாமே ரெடி பண்ணி தராங்க. ஏ டு இசட் பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர்ஸ் சேஞ்சிங்லேருந்து எல்லாமே இவங்களே பண்ணி தராங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன வெஹிக்கிள் இருக்குது அப்படின்னு வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட மாடல்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மகேந்திரால ஜீட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடய கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் வரும். அதே மாதிரி இது டீசல் வண்டி, இது பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி. இது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. இது மாருதி சுசுகியில் சூப்பர் கேரி வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் லைவ்ல இருக்குது. இது டீசல் வண்டி, இது இதுவும் பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கும்.
அடுத்துண்ணா
இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் எடுத்துக்கலாம். இது டாடா ஏஸ் ஹெச்டி வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. ஒரு லட்ச ரூபா முன்பணம் வேணும் இந்த வண்டிக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு டாடா ஏஸ் கோல்டு, ரெண்டு ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. திருப்பூர் ஸ்டேஷன் நம்பரு. இது பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை நாலரை நாலரை லட்சம் சொல்லுது, நாலே லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம கன்சல்டிங்ல எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் இருக்கான்னா
எக்ஸ்சேஞ்ச் வசதியும் பண்ணிக்கலாம். டாடா ஏஸ் கொடுத்துட்டு தோஸ்து பிக்கப்பு இந்த மாதிரி எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். நீங்கள் தொட்டி இருக்கிறத கண்டெய்னராக வேணாலும் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
உங்ககிட்ட இல்லாத வண்டி கேட்டால் நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவீங்க.
எந்த வண்டியானாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மகேந்திராவில் மேக்ஸிமோ டீசல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் ரெண்டு லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள், முன்ன பண்ண கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டாடா ஜிப் எக்ஸல். ஒரு டூ வீலர் வாங்குற அளவுக்கு பாருங்க, உங்களுக்கு பெரிய வண்டியை கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு எவ்வளோ பெரிய வண்டி உங்களுக்கு கண்டெய்னர் வண்டியாகவே கொடுத்துடலாம். இதுவும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் முன்பணமாக இருந்தால் போதும், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். டூ வீலரே இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருது. இவ்வளோ பெரிய வண்டி டாடா ஜிப் வண்டியை உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வண்டி கொடுத்துடலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு தொழில் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்துண்ணா?
இது மகேந்திரால Supro T four model, power steering வந்துடும் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். Salem registration number, single owner தான் இது. பெரிய தொட்டி இது. மகேந்திரா சுப்ரோவில் பெரிய தொட்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது மகேந்திரா சுப்ரோவில் சின்ன வண்டி இது. மினி ட்ரக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது டாடா ஏசி எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். லேண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். நாலு போல்ட் வண்டி, அசோக் லேலண்டில் புது தொட்டி புது சைடு எங்களோடய இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழே கால் லட்சம் சொல்லுது. ஒரு ஆறே முக்கால் லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன் பண்ண இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து படா தோஸ்தில் ஐ த்ரீ மாடல் இது. லைஃப் டேக்ஸ் வண்டி இது. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. புது தொட்டி புது சைடு எங்களோடய போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதோட ப்ரைஸு எட்டு லட்சம் எட்டரை லட்சம் கிடையாது, வெறும் ஏழரை லட்சத்துக்கே கொடுத்துடலாம். லோனு ஒரு ஏழு லட்சம் வரைக்குமா லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறையா வண்டி இருக்குங்க. பொலிரோலாம் பாருங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதனோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா லைவாக நேராக கிளம்பி வாங்க. சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா சித்தனூர் பஸ் ஸ்டாப் வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. உங்களால் நேரில் வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. இங்கே இருக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ரைஸோட அனுப்பிச்சி விட்றாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.